sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு பௌர்ணமி திதி. இன்னைக்கு வைகாசி அனுஷம். ஸோ இன்னைக்கு மகா பெரிவாளினுடைய திருநக்ஷத்திரம். அவரினுடைய ஆசீர்வாதத்தோட இந்த நாளை தொடங்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்னைக்கு நீங்க எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அதை நிதானத்தோட பண்றது நல்லது. ஏன்னா உங்க ராசிநாதன் செவ்வாய் வேற கேதுவோட உட்கார்ந்துருக்காரு. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் நீங்க பார்த்துக்கணும். பூர்வ புண்ணியத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாயும் கேதுவும் இந்த மாதிரி பௌர்ணமி திதியில எல்லாம் நம்ம செஞ்ச பாபத்துக்கெல்லாம் சில பிராயச்சித்தங்களை தேடிக்கலாம். அப்படி இன்னைக்கு உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குறது, இல்ல மத்தவங்களுக்கு அன்னதானம் போடுறது, இல்ல என்னால அதெல்லாம் பண்ண முடியலப்பா அப்படின்னா ஏதோ ஒரு கோயிலுக்கு போய் ஒரு 3 கிலோ 4 கிலோ பச்சரிசியை வாங்கி கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு செவ்வாய் கேதுவோட இருக்கார். அதனால துவரம்பருப்பு தானம் பண்றதும் ரொம்ப நல்லது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையும் கூட. ரிஷபராசி அன்பர்கள் 7ஆம் இடத்துல சந்திரன், ராசியில சூரியன். ஸோ நல்ல ஒரு பௌர்ணமி திதிக்கான ஒரு சூப்பரான டே இன்னைக்கு. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு 4ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கு பார்த்தீங்களா? ஸோ எனக்கு நல்ல வீடு அமையணும், எனக்கு நான் கட்டின வீட்லேயுமே எனக்கு சில பிரச்சனைகள் இருக்கு, இல்லை இந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இன்னைக்கு நான் ஏதாவது பரிகாரம் பண்ணலாமான்னா அவசியம் இன்றைய நாள்ல நீங்க பூமிநாதரை வணங்கலாம். ஸோ வராக பெருமானை வணங்கலாம், நிலமங்கை தாயாரை வணங்கலாம், மண்ணச்சநல்லூர்ல இருக்கக்கூடிய பூமிநாதரை வணங்கலாம், நமக்கு வாராகியை வணங்கலாம். ஸோ யாரை வேணாலும் இன்னைக்கு நான் சொன்ன லிஸ்ட்ல நீங்க கோயிலுக்கு போய் வணங்கலாம், இல்லை வீட்டில் இருந்தபடியே நீங்க வணங்கலாம். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு சத்ருக்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஸோ ஆஃபீஸ்ல சில எதிரிகளை பார்க்கக்கூடியது, சில வாக்குவாதங்கள்லாம் வந்தாலும் கூட ரொம்ப ஒரு மன அமைதியான நாளாக இருக்கும். மிதுனராசி நேயர்கள், மிதுனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன் நேத்து இருந்த மாதிரியே தான். ஸோ வாக்கு ஸ்தானம் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. இந்த வாயை விட்டு மாட்டிக்கிறதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி. அதாவது சாதாரணமா நம்ம பேசினே இருப்போம், அதுக்கே நான் பாத்துக்கிறேனே அந்த செலவை அப்படின்னும், இல்லைன்னா நான் இந்த வேலையை செஞ்சு கொடுத்துறேனேன்னு. அதற்கான ரிப்பர்கஷன்ஸ் என்னன்னே தெரியாம இந்த வாயை விடுறது அப்படிங்கிறது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஸோ இன்னைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் நம்ம வாய்க்கு நம்மளே பூட்டு போட்டுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். மிதுன ராசி அன்பர்கள் இன்னைக்கு வேலைக்கு போனோமா, வேலையை பார்த்தோமா, ஏதாவது கோயிலுக்கு போனோமா, இன்னைக்கு துவரம் பருப்பு தானம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. அம்மன் ஆலய வழிபாடு.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் நீச்சன், குடும்பஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும். அதனால நீங்களும் ரொம்ப வார்த்தையில கவனமா இருக்கணும். இந்த ரெண்டுல செவ்வாய் கேது இருந்தாலே குடும்பத்துல ஏதாவது நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளை தப்பாதான் இருப்பாங்க. நம்ம சும்மா சாதாரணமா இங்க வரியா அப்படின்னா கூட அவங்க காதுல என்ன வரியான்னு கேட்குற, நீ என்ன மரியாதை கொடுக்க மாட்டியா அப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நீங்க காய்கறி வாங்க போற இடத்துலயோ பால் வாங்க போற இடத்துலயோ ஆட்டோல போகும்போது கூட வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் நல்ல நாள் தான். ஆனா நம்ம வாய் தான் சத்ருவாக இருக்கும். இன்னைக்கு ஏதாவது ஒரு நல்ல ஆலய வழிபாடும் பச்சரிசி தானமும் சிறந்தது. சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே இந்த செவ்வாய் கேது இருப்பதனால இந்த உடல்ல உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து கொடுக்கும். அதனால உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருப்பவர்கள் கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்குலாம் இந்த பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ பல்லு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதே மாதிரி பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இவங்க ரெண்டு பேருக்குமே அதை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதற்கு தகுந்த மாதிரி நம்ம மருத்துவ செலவுகள் செய்யறதுக்கும் வரும். அதனால கொஞ்சம் நீங்க பார்த்துக்கோங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று மற்றபடி அலுவலகம், குடும்பம் இதுல எல்லாம் நல்ல ஒரு உற்சாகமான ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு நல்ல செய்திகளையும் நீங்கள் கேட்பீர்கள். இன்று செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. கன்னிராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கை கொடுக்கும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையெல்லாம் பார்க்காதீங்க. சாயங்காலம் இன்னைக்கு வந்து உங்களுக்கு 6 மணிக்கு மேல ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு திருமண விஷயங்களாக இருந்தாலும் நீங்க தாராளமாக முன்னாடி பேசலாம். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பாக இருக்கும். அலுவலகத்தில் உங்களுக்கு உயர் பதவிகளும் நல்ல பேரும் புகழும் இன்று உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த நாள் மனதிற்கு திருப்தியான நாளாகவும் அமைகிறது. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். மனதிற்கு ஆறுதலான நாளாக அமைகிறது. குடும்ப சண்டைகள் தீரக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் மனதிற்கு திருப்தியாகவும் இனிமையாகவும் அமைகிறது. இன்று செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதியில் முருகப்பெருமானை வணங்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதில் திடகாத்திரமான ஒரு நாளாக இருக்கும். ஒரு தைரியத்தை கொண்டு வருவதற்கான ஒரு நாளாக அமைகிறது. இதுவரையில் எந்த விஷயங்களுக்கு குழப்பங்கள் இருந்ததோ, எந்த விஷயத்தில் மனதளவில் பய உணர்வு இருந்ததோ அது மாறக்கூடிய தன்மையாக இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். இன்று செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதியில் அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது.
தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று பல நாட்களுக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் கைக்கு வந்து சேரும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் உங்களினுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் குடும்ப சண்டைகள் இன்று பகல் நேரத்தில் தீர்வதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இன்று உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதியான இன்று இந்த வைகாசி அனுஷத்தில் மகா பெரியவாளியினுடைய அனுகிரகத்தோடு நீங்கள் நாளை தொடங்கலாம். மேலும் இன்று அன்னதானங்கள் செய்வது நல்லது. மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். இன்று உங்க குழந்தைகளால் பெருமைகளை அடையலாம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் தீரும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள் தீரும். வேலை விஷயத்திலையும் இருந்து வந்த மனக்கசப்புகள் மற்றும் வேலை இடத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மாறி உங்களுக்கு சாதகமான சில விஷயங்கள் இன்று நடைபெறும். தன லாபமான நாளாகவும் அமைகிறது. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு குடும்ப ஒற்றுமை திருப்திகரமாக இருக்கும். இருந்த போதிலும் தனக்காரகனாகிய செவ்வாய் கேதுவுடன் இருப்பதனால் புதிய கடன் முயற்சிகளை நீங்கள் கைவிடுவது நல்லது. இன்று கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையோ அல்லது கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தாலும் தவிர்க்கலாம். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்று செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதிகள் அரிசி, துவரம் பருப்பு மற்றும் வெல்லம் இந்த 3 பொருள்களையும் ஏதாவது ஒரு ஆலயத்தில் தானம் செய்வது சனி மற்றும் செவ்வாய் கேதுவுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது.